இன்று உலகம் ஈரான்-இஸ்ரேல் போரால் பதற்றத்தில் மூழ்கியுள்ளது. விறகுகள் இடையில் பரவும் நெருப்பு போல பயம் தொழிலையும் வாழ்வையும் பாதிக்கிறது. அப்படிதாங்க அசோக் என்ற பதின்ம வயது இளைஞன் தன் அம்மாவின் சிறு வியாபாரம் நழுவும் தருணத்தில் மன அழுத்தத்துடன் இருந்தார். அத்தருணம் அவர் சஸ்திர பந்தம் மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பித்தார். வாலவேதாந்த பாவாசம்போ கத்தன்பா மாலை பூனை மதுரமால் வளர்தே சாலவா மாபா சம்போக மதிதேசார் மாபூதம் வாப்பா தந்தா வேலவா. பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த மந்திரம் தடைகளை நிவர்த்தி செய்து போராடும் மன வலிமையையும் கொடுக்கும், தன்னம்பிக்கையையும் தரும். மந்திரத்தின் ஆற்றல் அசோக்கின் உள்ளத்தில் நம்பிக்கையை வளர்த்தது. ஒரு நாள் தான் துவங்கி தன் தாயாரின் உணவகத்திற்கு ஐந்து வாடிக்கையாளர்கள் வந்துவிட்டார்கள். மந்திரம் போலவே எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கி ஒரு புதிய தொடக்கத்தின் விடியலை உணர்ந்தார். வியாபாரமும் செழிப்பாக உயர்ந்தது. நாமும் நம்பிக்கையுடன் மந்திரத்தை ஜெபித்து பொருளாதாரத்தில் வெற்றியை அடைவோம். நற்பவி.